கடந்த சில மாதங்களாகவே அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் அரங்கேறி வருகின்றன. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் அப்பகுதி விவசாயிகள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சமீபத்தில் பாராட்டு விழா ஒன்றை நடத்தினர். அந்த கூட்டத்தின் அழைப்பிதழில் மேடையில் என எங்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இடம்பெறவில்லை. மாறாக எடப்பாடி பழனிசாமியின் படம் மட்டும் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பாக அப்போதே செங்கோட்டையன் அதிருப்தி தெரிவித்தார். அத்துடன் விழாவிலும் கலந்து கொள்ளவில்லை. அது முதலே எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை தவிர்த்து வந்தார். ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழாவிற்காக தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லோரும் சென்னையில் தலைமை கழகத்தில் கூடிய போதும் செங்கோட்டையன் அதை புறக்கணித்து ஈரோடு மாவட்டத்திலேயே பிறந்தநாள் விழா கூட்டங்களில் கலந்து கொண்டார். சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதல் இரு தினங்கள் எந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடனும் பேசாமல் ஒதுங்கி இருந்தவர் பின்னர் பழையபடி பேசினார். இருந்தபோதும் அதிமுக நிர்வாகிகளுடன் அவர் முன்பு போல் நெருக்கம் காட்டவில்லை. இந்த சூழலில் மார்ச் இருபத்தைந்தாம் தேதி எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். அதிலிருந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதாக செய்திகள் வலம் வர தொடங்கியுள்ளன. பாஜக உடனான கூட்டணிக்கு மறுப்பு தெரிவித்து வந்த எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தது தமிழக அரசியல் அரங்கில் பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் பாஜக தலைவர் அண்ணாமலை தனது ஆதரவாளர்களுடன் டெல்லி புறப்பட்டு சென்றார். இரண்டு தினங்களாக டெல்லியில் பாஜகவின் மூத்த தலைவர்கள், அமைச்சர்களை சந்தித்து வருகிறார். எனவே தமிழக அரசியல் சூழல் குறித்து டெல்லியில் முக்கிய விவாதங்கள் நடைபெறும் நிலையில் முன்னாள் முதலமைச்சர் செங்கோட்டையன் டெல்லி சென்றுள்ளார். அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் ஆகியோரை அவர் சந்திப்பதோடு வேறு ஒரு விஐபியுடன் சந்திப்பு நடத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சட்டசபை கூட்டத்தொடரில் பங்கேற்காமல் இருந்த செங்கோட்டையன் திடீரென டெல்லிக்கு பயணித்திருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய நிர்மலா சீதாராமனை சந்தித்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. மதுரையில் இருந்து டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு உடனடியாக தமிழ்நாடு திரும்பியிருக்கிறார். இதனால் அதிமுகவினர் இடையில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. ஒரே நாளில் டெல்லி சென்றுவிட்டு செங்கோட்டையன் அவசரமாக தமிழ்நாடு திரும்பி வருவதற்கான காரணம் என்ன என்றும் அரசியல் விமர்சகர்களும் விவாதித்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு மத்திய அரசின் பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறுகிறார்கள். செங்கோட்டையனின் டெல்லி பயணம் குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் சேலத்தில் செய்தியாளர்கள் கருத்து கேட்ட போதும் அவர் பதிலளிக்காமல் கையெடுத்து கும்பிட்டபடி நகர்ந்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.